ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு showcase-ஐ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் பொம்மை வாங்குனா ரொம்ப பிடிக்கும் பார்த்துங்க. அந்த பொம்மையை வந்து பத்திரமா வச்சுப்பேன் நான். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு போகையிலையும் ஒவ்வொரு பொம்மையாக வாங்கிட்டு வந்து சேர்த்து தான் இவ்வளோ பொம்மை நான் வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பொம்மைக்கும் ஒவ்வொரு நினைவுகள் இருக்குது. எனக்கு பொம்மைனா அவ்வளோ பிடிக்கும் பார்த்துக்கோங்க. எங்கே போனாலும் நான் பொம்மை வாங்காமல் வரவே மாட்டேன். திருவிழாவுக்கு போனாலும் இல்லை எங்கே ஊருக்கு போனாலும் ரொம்ப அதிக விலையில வாங்கலைனாலும் 50, 100, 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு கூட இதில் உள்ள பொம்மையெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் நான். ஆனால் அதிகமாக பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே வாங்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு பொம்மை ரொம்ப பிடிக்கும். அதுவும் வீட்டில் வச்சு இப்படி அழகாக வச்சுக்கிறோன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பாருங்கள் எவ்வளோ பொம்மை வாங்கி வச்சுருக்கேன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷத்துக்கிட்ட நான் வாங்கி வச்சுருக்கிறது. நல்லா அப்படியே இன்னமும் இன்றைக்கி வாங்கின மாதிரி புதுசு மாதிரியே இருக்குது பார்த்துக்கோங்க. என்னைய மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி பொம்மை வாங்கி வச்சுருக்கீங்க? ஒவ்வொரு பொம்மைக்கும் ஒவ்வொரு மெமரி இருக்குது இதில். என்னைய மாதிரி யாரெல்லாம்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை.